எப்போவாவது யோசிச்சிருக்கிறீங்களா, மனுஷன் விண்வெளியில நிரந்தரமா வாழணும்னா அதுக்கு தேவையான கரண்ட் எங்கிருந்து கிடைக்கும்னு? இப்போ நாம பூமியை விட்டுட்டு விண்வெளிக்கே போய் அங்க இருக்கிற வெற்றிடத்துல இருந்தே எப்படி பவர் எடுக்கலாம்னு ஒரு சூப்பரான ஐடியாவை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க, இந்த ஆஸ்ட்ரோ சுழற்சி அப்படிங்கிற கான்செப்ட்குள்ள போறோம்.
முதல்ல நாம ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கணும். ஸ்பேஸ்க்கு ராக்கெட் அனுப்புறது பெரிய விஷயம்தான். ஆனா அதை விட பெரிய சேலஞ்ச் என்ன தெரியுமா? அங்க மனுஷங்க தங்கி வேலை பார்த்து உயிர் வாழ்றதுக்கு கண்டினியூஸா பவர் சப்ளை பண்றது தான். அதுதான் இங்க இருக்கிற உண்மையான சிக்கல்.
யோசிச்சு பாருங்களேன், உலகத்திலேயே ரொம்ப மோசமான கடுமையா சூழல்ல ஒரு வீட்டுக்கு எப்படி கரண்ட் கொடுப்பீங்க? இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்துல வர்ற கேள்வி மாதிரி இருக்கலாம். ஆனா செவ்வாய் கிரகத்திலேயோ இல்ல நிலாவிலேயோ நாம ஒரு காலனி அமைக்கணும்னு நினைச்சா முதல்ல சந்திக்க வேண்டிய பெரிய தடை இதுதான்.
ஆமாங்க, இந்த எனர்ஜி பிரச்சனையை நாம தீர்க்கலைன்னா நம்மளோட ஸ்பேஸ் கனவு எல்லாமே வெறும் ஒரு ஷார்ட் ட்ரிப் மாதிரி போயிட்டு வரதோட முடிஞ்சிடும். யாருடைய உதவியும் இல்லாம தனக்கு தானே சக்தியை உருவாக்கிக்கிற ஒரு சிஸ்டம் இல்லைன்னா ஸ்பேஸ்ல மனுஷனோட ஃபியூச்சர்னு ஒண்ணு கிடையவே கிடையாது.
சரி, இவ்ளோ பெரிய பிரச்சனைக்கு ஒரு வித்தியாசமான தீர்வு இருக்கு. அதுக்கு பேரு செயற்கை விண்வெளி நுரையீரல். பேர் கேட்கவே கவிதை மாதிரி இருக்குல்ல, ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிற ஐடியா ரொம்பவே சிம்பிள் அண்ட் பிரில்லியன்ட்.
இங்க பாருங்க, இதுதான் அந்த கான்செப்டோட ஒரு டிராயிங். பார்க்க கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா தெரியலாம். ஆனா இதோட பேசிக் பிரின்சிபிள் என்னன்னா, ஸ்பேஸோட அந்த பயங்கரமான குளிரையும் நாம தங்கியிருக்கிற இடத்தோட கதகதப்பான சூட்டையும் எடுத்து ரெண்டையும் ஒன்னா சேர்த்து அதுல இருந்து கரண்ட்டை உருவாக்குறது. சிம்பிள்.
அதாவது இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு க்ளோஸ்டு லூப் சிஸ்டம். ஸ்பேஸ்ல இருக்கிற அட்மாஸ்பியருக்கும் நம்ம ஹேபிடாட்டுக்கும் நடுவுல இருக்கிற டெம்பரேச்சர் வித்தியாசத்தை வச்சு தண்ணியோட நிலைமைய மாத்தி, அதாவது ஆவியாக்கி திரும்ப தண்ணியா மாத்தி அதுல இருந்து விடாம கரண்ட் எடுத்துக்கிட்டே இருக்கிற ஒரு சிஸ்டம். ஸ்பேஸோட பிரச்சனையை வச்சு அதுக்கு ஒரு தீர்வு கண்டுபிடிக்கிற மாதிரி.
ஓகே, அப்போ இந்த மிஷின் வேலை செய்ய என்னெல்லாம் தேவை, இதுக்கு பின்னாடி என்ன சயின்ஸ் இருக்கு, வாங்க அத ஒவ்வொன்னா பிரிச்சு மேயலாம்.
இந்த டேபிள பாத்தீங்கனாலே உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிரும். ஒரு பக்கம் மனுஷங்க வாழ்றதுக்காக உருவாக்கப்பட்ட சூடான பிரஷர் இருக்கிற ஒரு இடம், இன்னொரு பக்கம் ஐஸ் மாதிரி சில்லுன்னு இருக்கிற காத்தே இல்லாத முழுமையான வெற்றிடம். இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் கண்டிஷனுக்கு நடுவுல இருக்கிற அந்த பெரிய கேப் தான் இந்த மிஷினோட பவர் சோர்ஸ்.
ஆச்சரியமா இருக்குல்ல? நமக்கு என்ன தேவைப்படுதுன்னு பாருங்க. ஸ்பேஸோட அந்த இன்டென்ஸான வெற்றிடம், தடையே இல்லாத சூரிய வெளிச்சம், அப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி, அவ்வளோதான். இந்த மூணே மூணு சிம்பிளான விஷயங்களை வச்சு தான் இந்த பிரம்மாண்டமான இன்ஜின் ஓட போகுது.
இப்போ வாங்க இந்த சிஸ்டமோட இதயத்துக்குள்ள போவோம். ஒரே ஒரு சொட்டு தண்ணி எப்படி இந்த மிஷினுக்குள்ள ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு நமக்கு கரண்டா மாறுதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம்.
மொத்தம் நாலே ஸ்டெப் தான். முதல்ல தண்ணியை சூடு படுறது, அப்புறம் அதுல இருந்து பவர் எடுக்கிறது, மூணாவதா அதை கூல் பண்ணி மறுபடியும் தண்ணியா மாத்துறது, கடைசியா அதை திருப்பி அனுப்புறது. இது ஒரு முடியவே முடியாத ஒரு சைக்கிள் மாதிரி. சரி, மொதல் ஸ்டெப்ல இருந்து ஆரம்பிப்போம்.
முதல் ஸ்டெப் ஹீட்டிங். இங்க பாருங்க, ஒரு பெரிய லென்ஸ் மாதிரி இருக்கிற இந்த சன் கலெக்டர் சூரியனோட ஒளிய அப்படியே ஒரு இடத்துல குவிக்குது. அந்த இடத்துல இருக்கிற தண்ணி கிட்டத்தட்ட இருநூறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் சூடாகி பயங்கரமான பிரஷர்ல நீராவியா மாறுது.
இங்க தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்குது. ரெண்டு அலுமினியம் பிளேட்டுக்கு நடுவுல மாட்டிட்டு இருக்கிற அந்த தண்ணி மூலக்கூறுகள் ஸ்பேஸ்ல இருக்கிற அந்த வெற்றிடம் காரணமா பயங்கரமா அதிர ஆரம்பிக்குது. இந்த வைப்ரேஷன் அந்த நீராவிக்கு இன்னும் அதிகமான பிரஷரையும் பவரையும் கொடுக்குது.
அடுத்தது ஸ்டெப் டூ, பவர் ஜெனரேஷன். இப்போ அந்த ஹை பிரஷர் நீராவி ஒரு சின்ன பைப் வழியா வேகமா வெளியே வந்து ஒரு மைக்ரோ டர்பைனை புயல் வேகத்துல சுழற்றுது. சிம்பிள். அந்த சுழற்சி தான் நமக்கு தேவையான எலக்ட்ரிசிட்டியை உருவாக்குது.
சரி, டர்பைனை சுத்தி வேலையை முடிச்ச அந்த நீராவி இப்போ கூலிங் ஸ்டேஜுக்கு வருது. இங்க நம்ம ஹேபிடேட்டோட முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில அந்த நீராவி அதோட சூட்டை எல்லாம் இழந்து மறுபடியும் தண்ணியா சுருங்கிடுது. ஸ்டீம்ல இருந்து மறுபடியும் லிக்விட் வாட்டர்.
கடைசி ஸ்டெப் ரிட்டர்ன். இப்ப தண்ணியா மாறுனது ஒரு பைப் வழியா மறுபடியும் மொத ஸ்டெப்புக்கு, அதாவது ஹீட்டிங் சேம்பருக்கு திரும்பி போகுது. அடுத்த ரவுண்டுக்கு ரெடியா. இது ஒரு க்ளோஸ்டு லூப், அதாவது ஒரு சொட்டு தண்ணி கூட வீணாகாது. அதே தண்ணி திரும்ப திரும்ப சுத்தி வந்து நமக்கு முடிவே இல்லாத பவரை கொடுக்கும்.
இந்த மெஷின் எப்படி வேலை செய்யுதுன்னு இப்ப நமக்கு தெரியும். ஆனா இது வெறும் ஒரு மெஷின் கான்செப்ட் மட்டும் இல்ல. இந்த ஐடியா ஏன் இவ்ளோ முக்கியம்னு நம்ம புரிஞ்சுக்கணும். முதல்ல ஒரு விஷயத்த தெளிவா சொல்லிடுறேன். இது இன்னும் நிஜத்துல வேலை செய்யற ஒரு மெஷின் கிடையாது. இது ஒரு தாட் எக்ஸ்பெரிமெண்ட், அதாவது ஒரு சிந்தனை பரிசோதனை. ஆனா சில சமயம் பெரிய மாற்றங்கள் எல்லாமே ஒரு சின்ன யோசனையிலிருந்து தான் தொடங்கும், இல்லையா? ஒரு பிரச்சனையை எவ்வளோ கிரியேட்டிவா யோசிக்க முடியும்னு காட்டுறது தான் இந்த ஐடியாவோட உண்மையான மதிப்பு.
அதாவது சுருக்கமா சொல்லப்போனா இந்த ஐடியாவோட லட்சியமே இதுதான். ஸ்பேஸோட அந்த கொடூரமான வெற்றிடத்தை நம்ம ஒரு பிரச்சனையா பார்க்காம நமக்கே பவர் கொடுக்கிற ஒரு துடிப்பான தற்சார்பு கொண்ட ஒரு சக்தியா மாத்துறது.
சரி, இந்த விளக்கத்தோட இறுதியில உங்ககிட்ட ஒரு கேள்வியோட நான் விடைபெறுகிறேன். நம்ம எதிர்காலத்துக்கு தேவையான சக்தியை கொடுக்க இந்த மாதிரி வேற என்னென்ன ரகசியங்களை விண்வெளி வெற்றிடம் தனக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கோம்? யோசிச்சு பாருங்க. ஒருவேளை மனுஷனோட அடுத்த பெரிய எனர்ஜி புரட்சி நமக்கு மேல அந்த வெற்றிடத்துல தான் காத்திருக்கோ என்னவோ.